எக்ஸாம்பிள், வேங்க வயலில் மலம் கலந்தாங்க. வேங்க வயல் மலம் கலந்து திராவிட மாடல் ஆட்சியில் அதுக்கான குற்றவாளி யார் என்று 3 வருஷமாக தெரியல. அதுவே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை பாலியல் துன்புறுத்தினாங்க. 5 மாதத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கும் அளவுக்கு அரசாங்கம் போயிடுச்சு. முதல்வர் ஸ்டாலின் பெருமையாக பேசுகிறார், 5 மாதத்தில் நாங்கள் அதுக்கான தீர்வு நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லி. அதுக்கப்புறம் பாலியல் துன்புறுத்தல் நடக்கலையா? நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, கூட்டு பலாத்காரம், காதல் என்ற பெயரில் காவல்துறை அவர்களோடு சரிசமமாக நின்று பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் மீடியாக்கள் பார்த்துப்பீங்க. இப்போ இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த குற்றவாளி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கும் இவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கும் என்னன்னா கேள்விக்குறி. அப்போது இவர்களை யாரையோ காப்பாற்ற இவனை பலி கொடுத்தாச்சு. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொன்னால் எடுக்கலை. காவல்துறை சிரித்து பேசிக்கிட்டு இருக்கு நீதிமன்ற வளாகத்தில். இவர்கள் இப்போ இந்த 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 எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இவர்கள் மீது எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை ஏன் 3 வருடமாக வேங்க வயல் மீது நடவடிக்கை எடுக்கலை? 3 வருடம் கழித்து எந்த சமூகம் பீத்தனை குடிச்சது என்ற ஒரு அவலநிலையை, ஒரு இழிப்பழியை சுமந்துக்கிட்டு இருக்கோ அந்த சமூகத்தின் மீதே அவர்களே கலந்து கொண்டார்கள் அப்படின்ற ஒரு பழி வந்துருச்சு. இந்த நியூஸ் தமிழ்நாட்டில் மட்டும் பரவியிருந்தால் பரவாயில்ல, உலகம் முழுக்க பரவியது. இந்த மாதிரி இந்த இடத்துல வேங்கவையில் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது, அதாவது செக்யூரிட்டி கிளாஸ், ட்ரைபல் பீப்புள், இவங்க வாழக்கூடிய இடத்துல இந்த மாதிரி மலம் கலந்துட்டாங்க. இது மனிதனுக்கு அற்ற செயல், இது கொலையை விட ரொம்ப கேவலமானது அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க பேசினாங்க. அப்போ இந்த உலகம் முழுக்கவே என்ன தெரிஞ்சிருக்கும், இந்த மக்கள்லாம் பீதனை குடிச்ச மக்கள் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை.